போதும் போதும், வேணாம்.
ஆ, நெத்திலியில் எவ்வளோண்ணா? அண்ணா நெத்திலி
ஐயா நெத்திலி இந்த இது அது 300 ரூபா. முன்னாடி 300 300, இது மட்டும் 350.
எது 350?
இது அங்கே இருக்கிறது.
எதனாலண்ணா இது அவர் ரேட்டு?
குவாலிட்டி வித்தியாசமா, அவ்வளோதான். ஒரு கிலோவா?
அவ்வளோதானா?
ஆமா, ஒரு கிலோ. இல்லை, ஆமா, எது அரை அவர் கையில் வச்சிருக்காரு.
இந்த இங்கே வச்சிருக்கேன்.
அரை கிலோ, 1.5 கிலோ வாங்கியிருக்கிறதுல நாங்கள் இது ஒரு அரை கிலோ. அந்த கொட்டை அந்த ஒரு கிலோ அதில் போடுறேன்.
கைஸ் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் கருவாடு பார்த்துக்கிட்டு இருக்கோம். நிறைய வெரைட்டிஸ் இருக்குங்க இங்கே கருவாடெல்லாம். என்னென்ன கருவாடு இருக்குன்னு தெரியல, அப்படியே பார்த்துக்கிட்டு இருக்கோம்.
அமீர், கருவாடு காயிலப்பா, காயில
பார்க்கலாம் நமக்கு எது செட் ஆகுதோ அந்த கருவாடெல்லாம் இன்னைக்கு வாங்க போகிறோம். ஆ, இதெல்லாம் வந்து காயாது மாமா, இதெல்லாம் இது.
நல்லா காயும்பா.
அப்போ என்ன பண்ணலாம், வேற எங்க பார்க்கலாம்? வேற எங்க? இதுதான் கருவாடு, பாம்பன் பாலத்துக்கிட்ட கருவாட்டு கடை. வேற எங்க இருக்கு? இதை தாண்டினா வேற கிடையாது, இதை தாண்டினா வேற கிடையாது.
கருவாடு காயில பச்சையாக தான் இருக்குது. அப்போ வெயிட் ஜாஸ்தி வரும்.
இரு பார்க்கலாம் வேற. அக்கா இங்க கருவாடு வேற எங்க இருக்கும்? மதுரையில இருந்து வரீங்களா? ஓ,
கருவாடு காயில இல்லை, கருவாடு காயில பச்சையாக தான் இருக்கு இல்லைங்களா?
140 ரூபா.
மழை அதனால.
ஆ,
ம்,
நான் அந்த கடைக்கு போயிட்டு இருந்தேன். அங்கே ரொம்ப பட்டரை கருவாடு வச்சிருக்காரு.
அப்படியா?
அங்கே பட்டரை கருவாடே இல்லை.
பட்டை கருவாடு எவ்வளோ அங்கே? எவ்வளோ?
அது அரை கிலோ
இங்கே அதே ரேட்டு, எல்லாம் ஒரே ரேட்டு ஒன்று தான்.
ஆ,
ஆனால் இல்லை பட்டரை கருவாடு.
பட்டை கருவாடு இல்லை, அதான் நல்லா இருக்குமா டேஸ்ட்டு? ஓ
340.
பார்க்குறது.
நெய் மீன் தான் வச்சிருந்தாரு.
சரி, போய் பாப்போம். ஆ
ஓ சரி.
பட்டரை கருவாடு.
ஓ
160 ரூபா. 160. 1.5 கிலோக்கு பாருங்க எவ்வளோ.
அண்ணா
150 ரூபா போட்டு கொடுங்க. ஈரமாக இருக்கு.
240, 340.
கைஸ் இங்கே வந்து இப்போ கருவாடு பார்த்துக்கிட்டு இருக்கோம். இன்னும் எதுவுமே செட் ஆகல, பார்க்கலாம்.
வாங்க, என்ன வகை?
அண்ணா கருவாடு என்னண்ணா? பட்டை கருவாடு எவ்வளோண்ணா?
பட்டரை கருவாட்டு 1000 ரூபா விலை.
எது
இதா உள்ள இருக்கு பாருங்க.
என்ன மீன் அது?
நெய் மீன்
இது
அதுவும் இது வந்து 600 ரூபா வரும்.
என்ன மீன்?
அது நெய் மீன் தான்.
அதுக்கு இதுக்கு என்னென்ன வித்தியாசம்?
அது பற்ற கருவாடு, இது ஐஸ் போட்ட கருவாடு.
ஓ அண்ணா, இது நகர கருவாடு இருக்கா?
அது இல்லை, வேற மீன்.
அது இல்லையா?
பண்ணா இருக்கு, அதுக்கு ஈக்குவலா இருக்கும். இந்த பெரிய பண்ணா.
எதுனா அதுவா?
இந்த இங்கிட்டு இருக்கு பாருங்க.
எதுனா கரெக்டாக சொல்லுங்க.
இதுல என்ன மீன்?
இது பாம்பே டாக்கு. இந்த இருக்கலாமா பண்ணா?
இது பண்ணையா?
பண்ணா இது பண்ணா ரொம்ப இருக்கு. இதை விட கொஞ்சம் லாங் சைஸ் இருக்கு.
அண்ணா ஜிபே பண்ணலாம்ல?
அண்ணா எல்லாமே கொஞ்சம் ஈரமாக தான் இருக்காண்ணா.
ஆமாம்மா, அதனால கொஞ்சம் லைட்டாக அந்த மழையினால பதமா இருக்காத, வெயில்ல கூட வச்சிருக்கோம். நல்லா தான் இருக்கும். இந்த கையில எடுத்து பாருங்களேன், சும்மா நல்லா இருக்கும்.
ம்,
இது எவ்வளோண்ணா கிலோ?
இது 250 ரூபா. அங்கிட்டு உள்ள 300 ரூபா. அது
இது வந்து எதுக்குன்னா குழம்புக்கு யூஸ் பண்றதா?
குழம்பு வைக்கலாம், பொரிக்கலாம், நல்லாவே இருக்கும்.
ம் சரி அம்மு, இது ஒரு ½ கேஜி வாங்கு.
ம், இது ஒரு அரை கிலோ கொடுங்க.
ம்,
நெத்திலி
அடுத்து அண்ணா இதுல ஏதாவது நல்ல காஞ்ச கருவாடு எதுண்ணா?
காஞ்ச கருவாடுன்னா நீங்க ட்ரை ஆண்டா இதுதான் ட்ரை.
ம்.
நான் நெத்திலியில் பெருசாக இருக்கே, அதானே?
நல்லா ட்ரையாக இருக்கிற
அது எவ்வளோ?
ரெண்டுமே இது 300 ரூபா ஒரு கிலோ, இது ஒரு கிலோ 300 ரூபா, அது 350 ரூபா.
இது எதனாலண்ணா?
குவாலிட்டி வித்தியாசம். இது ஒரு குவாலிட்டி, இது ஒரு குவாலிட்டி, அது ஒரு குவாலிட்டி.
அண்ணா இது என்ன மீன்? இது என்ன கருவாடு?
காரம்
காரல். நல்லா இருக்குமாண்ணா அது?
ஒரு கிலோ நல்லா 300, ஒரு கிலோ 100 ரூபா.
ஆஹா, காரல் கருவாடு.
இதுண்ணா
அது திருக்க
ஆக்டோபஸ்
ஆட்டோ பீஸ் தான் இருக்கு.
அங்கே இருக்கு.
இது வந்து திருக்க.
தமிழ் நெத்திலி வாங்க ஒரு அரை கிலோ. எது வாங்கலாம்
அதுலயே வாங்க.
அண்ணா? இதில் ஒரு அரை கிலோ
அதுல ஒரு அரை கிலோ, அது ஒரு அரை கிலோ அந்த கருவாடு.
நெத்திலி எது போட இந்த ஐட்டம் ஆகும், அது வாங்க.
இது போடுங்க.
இது ஒரு அரை கிலோ கொடுங்க.
இது 350 ரூபாயா கிலோ.
ஆ போடுங்கண்ணா.
அரை கிலோ 80 ரூபா, 180 ரூபா.
ரைஸ் கருவாடு எல்லாமே சூப்பர் சூப்பராக இருக்கு.
இந்த மாந்தள கருவாடுலாம் சொல்லுவாங்களாண்ணா,
மாந்தல் கொஞ்சம் இருக்கு, பார்ப்போம் இருக்கான்னு.
அது வறுக்க நல்லா இருக்கும்ல?
வறுக்க தோல் உரிச்சிட்டு வறுப்பாங்க.
ஆ
நான் இருக்கான்னு பார்க்குறேன். கொஞ்சோண்டு இருந்துச்சு, முடிச்சான்னு தெரியல.
மாந்தலை
ம்,
கொஞ்சம் தான் கிடக்கு.
எவ்வளோண்ணா இருக்கு?
இதா பாப்பா, இவ்வளோதான் இருக்கு. எவ்வளோ இருக்கு?
அவ்வளோதான் இருக்காண்ணா?
இவ்வளோதான் இருக்கு. 1/4 கிலோ இருக்கு.
1 கிலோ இருக்கா? எவ்வளோ அது?
50 ரூபா.
சரி வாங்கிக்கோ.
வாங்கிக்கலாம், போட்டுருங்க.
அண்ணா ஏதாவது இருக்கான்னு தேடி பார்க்குறீங்களா?
இல்லை, அவ்வளோதான். அந்த இருந்தது அவ்வளோதான். நேற்று இருந்துச்சு 2 கிலோ, ஒரு ஆள் 1.5.
அப்படிங்களாண்ணா? இல்லை நாங்கள் ஊட்டிலேருந்து வந்திருக்கோமா, இந்த ஒரு தடவை வாங்கினோமா.
நங்கு தான் விரும்பி வாங்குவாங்க.
ஆமாண்ணா
இதை எப்படி ஃப்ரை பண்ணது தெரியுங்களா? உரிச்சிருங்க அந்த தோலை.
தெரியும்ண்ணா. அது
ரெகுலராக இதான் வாங்குவோம்.
சரி சரி. நெய் மீன் வாங்கலாம், நல்லா இருக்கும். பற்ற கருவாடு அரை கிலோ தான், 500 ரூபா
அரை கிலோ போடுறீங்களா? அரை கிலோ வாங்கிக்கலாம்ப்பா. வேணா
அது என்ன அரை கிலோ 500 ரூபாப்பா, கால் கிலோ வாங்கிக்கலாம்ப்பா.
வரும். 1/4 கிலோ வராது. எவ்வளோ எடை வருதோ குறைச்சி எடை வர்றதை பார்க்குறேன் உங்களுக்கு.
வராது.
வேண்டாம், எடை போட்டு பார்க்குறாங்க எவ்வளோ உங்களுக்கு கம்மியான.
என்ன பண்ணலாம்?
இரு ஒரு நிமிஷம் பார்க்கலாம்.
எல்லாமே அரை கிலோ தான் வரும்.
பட்டை கருவாடு
இங்கே காட்டுங்கண்ணா, ஃபர்ஸ்ட் பார்க்குறேன் நான். இதுதான் பற்றையா? ஓ, இது என்னண்ணா அந்த இது ஊளி மீனோடதா?
இந்த இருக்கு பற்றை இல்லாத, பற்றை இல்லாத இந்த இருக்கு.
இது இது ஊளி மீனோடதா?
எது சீலா நெய் மீனுமா
நெய் மீன். வேண்டாமோ?
400 கிராம் இருக்கு.
வேணாமா?
ஆமாம் அது வேண்டாம், இது மட்டுமே வாங்கிக்கலாம். இது என்னண்ணா?
துண்டு கருவாடு என்னென்ன இருக்கு?
துண்டு கருவாடு அந்த இருக்குல்ல, அது துண்டு கருவாடு அந்த அங்கே இருக்கு. அது மாதிரி சீலா டேஸ்ட் ரேட் இருக்கு.
எது இதா? இது துண்டு கருவாடா?
200 ரூபா கிலோ,
எவ்வளோ?
இதாண்ணா நல்லா இருக்குமாண்ணா அது?
200 ரூபா கிலோ. நல்லா இருக்கும்.
ஓ
இந்த ஏரியாலாம் அதான் சப்ளை ஆகும்.
இது என்னது?
அப்படிங்களா?
அது வாழை, அது 200 ரூபா.
அது எவ்வளோ?
வாழைண்ணா? வாழை மீனா?
வாழை மீன் நீளமாக இருக்குல்ல, கட் பண்ணி போட்டிருக்காங்க.
நீ அது எதுக்கு நான் யூஸ் பண்றது? வறுக்கறக்கா?
குழம்பு குழம்பு
குழம்பு. வாழை மீன்
இது வறுக்கலாமா?
அது வறுக்கலாம், குழம்பு வைக்கலாம்.
இது ஒரு கிலோ கொடுத்துருங்க
ஒரு கிலோ வேணாம், அரை கிலோ வாங்கிக்கலாம்.
அண்ணா. அரை கிலோ போடுங்கண்ணா.
260 எவ்வளோ? அரை கிலோ போதுமா? ஒரு கிலோ போதும்.
அரை கிலோண்ணா.
அரை கிலோ போடுங்க.
சும்மா இல்லை, ஒன்றும் கேடு இல்லை. நீங்கள் பிரிட்ஜுக்குள்ளே வச்சுக்கலாம். உள்ள வச்சு தேவை அதெல்லாம் வராது.
இல்லைண்ணா ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சா புழு வந்துடாதண்ணா?
நீங்கள் நல்லா மூடி மட்டும் வச்சுக்கிறேன். எதுக்கு பிரிட்ஜுக்குள்ளே வைக்கிறேன்? நீங்கள் எதுவும் எறும்பு ஊட்டி தான் குளிர்.
இல்லை நான் ஊட்டினா ஆல்ரெடி குளிரு.
நீங்கள் ஒன்றும் இல்லை, நீங்கள் உள்ளே வச்சுக்கலாம். கேடு வராமல் இருக்கிறது தானே.
அப்படியா?
இல்லை எறும்பு போயிடும் வெளியே வச்சிருந்தா. ஒரு கிலோ போட்டுறவா?
ஆ
அரை போதுண்ணா. நாங்கள் வருவோம் திரும்ப ஒரு 3 மாதத்துல வருவோம், அப்போ வாங்கிக்கிறோம். அண்ணா எறா கருவாடு இது க்ளீன் பண்ணதா இல்லை இது அப்படியே போடணுமா?
எது அது வந்து வறுக்கணும் லேசா ஓட்டல இட்லி பொடி மாதிரி வைக்கணும். இந்த 2-3 ஐட்டம் அதே மாதிரி தான் வரும்.
ம் போடுங்கண்ணா, ரெண்டு சேர்த்தி ஊர் விட்டு ஊர் வந்திருக்கோம்.
44 கிராம் கூட போட்டிருக்குமா? பண்ணா போடவா? அரை கிலோ கட்டியில
ஆ
எதுண்ணா?
பண்ணா பண்ணா
வேணாண்ணா.
அது வேணாண்ணா,
போட்டிருக்கீங்க, போடலையா?
போடல போடல,
அது வேண்டாம்,
சரி, அதை ஒரு அரை கிலோ கொடுங்க.
நண்டு தான் போட்டிருக்கேன் உங்களுக்கு.
அது வேணாம். எவ்வளோப்பா வேணும்?
பண்ணா ஒரு அரை கிலோ. அரை கிலோ தான், 100 ரூபா தானே?
வாங்கி.
அரை கிலோ 120 ரூபா.
100 ரூபா தான்.
பிரிட்ஜு எப்போண்ணா ஓப்பன் பண்ணுறாங்க பாம்பனு?
தெரியலையா, 4ஆம் தேதின்னு சொல்றாங்க. என்னன்னு தெரியல எங்களுக்கு.
ஏன்னா ஈரம் இருக்கனால கொஞ்சம் சேர்த்தி வச்சீங்கன்னா தானே கரெக்டாக வரும். நீங்களா மனசு பார்த்து வச்சு கொடுங்க.
எங்களுக்கு அப்படியே தான் எடை போட்டு கொண்டு வந்து தர்றாங்க. நாங்கள் வைக்கிறோம். நாங்கள் சொந்த இதில் வேற ஆள் தான் இல்லை.
இது எங்கண்ணா தனுஷ்கோடியிலேருந்து வருதா?
இங்கே பாம்பன் லோக்கல்
பாம்பன்
அண்ணா இங்கே மீனெல்லாம் எவ்வளோண்ணா வரும்? மீனெல்லாம்
மீன் இறால் 400 ரூபாய்ட்டு இருக்கும். அவ்வளோதானே? நெய் மீன் வேணாம் இப்போ.
அவ்வளோ வேணாம் வேணாண்ணா
வேணாம்
இல்லை 300 ரூபாய்க்குள்ள போடவா? அந்த ஒரு
வேணாண்ணா.
வேணாம்
ஐயோ
அரை கிலோ 300 ரூபா.
வேண்டாம்.
ஈரமே வேணாண்ணா, போதும். போடுப்பா.
ஆ
இது 300ல பாதி, 350ல பாதி, 350ல பாதி, 175.
175. ஆ
இது வந்து இது எவ்வளோண்ணா?
இது
100 100 100 100.
அந்த 100, இது 100 ரூபாம்மா.
ஆ.
இது கைஸ் கருவாடு வாங்கிட்டோம். இதோட வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக இது கருவாடு தான். செமையாக வீடியோ எடுத்தாச்சு. தொடர்ந்து சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you so much.